ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. கனடாவில் கடலுக்கடியில் இருக்கக்கூடிய எரிமலை பக்கத்தில் ஆயிரக்கணக்கான முட்டைகளை விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த முட்டைகள் பசிபிக் ஒயிட் ஸ்கேட், அதாவது திருக்கை இன மீன்களின் முட்டைகள் என சொல்லப்படுகிறது. இந்த முட்டைகள் வான்கூவர் தீவின் கடற்கரையில் அமைந்திருக்கக்கூடிய எரிமலையில கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இந்த எரிமலையுடைய வெப்பம் குளிர்ந்த நீர்ல இந்த முட்டைகளுக்கு ஒரு இன்குபேட்டர் போல இருப்பதா சொல்லப்படுது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் முதல் முதல்ல கண்டுபிடிக்கப்பட்ட இந்த எரிமலைக்கு அருகில இந்த மர்மமான முட்டைகள் இருப்பதை விஞ்ஞானிகள் கண்டிருக்காங்க. அது வரைக்கும் இந்த எரிமலை செயல்பாட்டில் இல்லாம இருந்திருக்கு. மூவாயிரத்தி அறுநூறு அடி உயரம் கொண்ட இந்த எரிமலை கடல்வாழ் உயிரினங்களுக்கு வாழக்கூடிய சூழலை அமைத்து கொடுப்பதா ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. இது நல்ல சூடான தாதுக்கள் நிறைந்த தண்ணீரை வெளியிடுது. இது அங்க வாழக்கூடிய உயிரினங்களுக்கு முட்டைகள் குஞ்சு பொரிக்க உதவுது. இந்த பசிபிக் ஒயிட் ஸ்கேட் கடலோட ஆழத்துல வாழுது. இது கடல்ல ரெண்டாயிரத்தி அறுநூறு முதல் ஒன்பதாயிரத்தி ஐநூறு அடி ஆழம் வரைக்கும் வாழ்வது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அங்க தண்ணீர் மிகவும் குளிரா இருக்கும். இந்த ஒயிட் ஸ்கேட் ஆறு புள்ளி ஐந்து அடி நீளம் வரைக்கும் வளரக்கூடியது. இதோட முட்டையும் பெருசா இருக்கும். ஒரு முட்டை பதினெட்டுல இருந்து இருபது அங்குலம் வரைக்கும் இருக்கும். இந்த முட்டை பொரித்து வெளியே வர நான்கு ஆண்டுகள் வரைக்கும் எடுத்துக்கொள்ளும். இந்த காலகட்டத்தில் எரிமலையிலிருந்து வரக்கூடிய வெப்பம் இந்த கருவோட வளர்ச்சியை எளிதாக்குது. இது முட்டைகளுக்கு இன்குபேட்டரா செயல்பட்டு அதோட வளர்ச்சிக்கேற்ற சூழலை கொடுக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுல வான்கூவர் தீவோட தண்ணீர்ல உள்ள எரிமலையில இந்த பசிபிக் ஒயிட் ஸ்கேட் முட்டையிடுவதை விஞ்ஞானிகள் கண்டிருக்காங்க. கடல்வாழ் உயிரினங்கள் எரிமலைகளுடைய வெப்பத்தை தங்களுடைய முட்டை வளர்வதற்காக பயன்படுத்துகிறது என்பதையும் கண்டுபிடித்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுலையும் கலகோபஸ் தீவுகளுக்கு அருகில் இருக்கக்கூடிய எரிமலையில நான்கு அங்குல அகலம் உள்ள முட்டைகள் எரிமலையுடைய நீர்வெப்ப துவாரங்கள்ல கண்டுபிடிக்கப்பட்டது.